அன்பிற்கு உருவாய் அறிவிற்கு ஜோதியாய் நாடி வரும் அடியவர்க்கு கோடி வரம் தரும் குமரா சரணம். என் பிள்ளையே, நீ விடும் கண்ணீருக்கு பதில் உண்டு. கவலைப்படாதே. நீ நிம்மதியிழந்து தவிக்கிறாய். உனது துன்பமெல்லாம் தீரும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் இன்பம் பொங்கும். நான் உன் வாழ்வை மாற்றப் போகிறேன். என் தங்கமே, நலமுடன் இருப்பாய். இது சத்தியம். நீ என்னை தினம்தோறும் நினைத்துக்கொள். நான் என்றும் உனக்கு துணையாய் இருப்பேன். எதற்காகவும் மனதை வேதனைப்படுத்தாதே. நீ எதிர்பார்த்ததற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். நீ செல்லும் இடத்தில் எல்லாம் நான் இருப்பேன். நான் இல்லாத இடமே இல்லை. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து செய்வேன்.